ஆமா, அந்த வண்டி என்ன தண்ணிலயா ஓடுது? காசு கேட ஓட்டிட்டு இருக்கீங்க. அணைச்சி தொலைங்க, காது அடிக்குதுங்க.
உங்க அப்பா மூட்டு காசுலயா ஓடுது?
டேய், இப்ப எதுக்குடா என் அப்பா வீட்டை இழுக்கிற நீ? உங்க அப்பா புத்தி உனக்கு அப்படியே ஒட்டி இருக்கு.
ஏய் புஷ்பம், பையன்டதுக்கு மூஞ்சிய காட்டுற, உன் வேலையை பாரு.
உடனே உங்களுக்கு பத்திக்குமே.
ஆமாம் பத்துது. இந்தா வந்துட்டார் வெடி வைக்கிறவர். வா மாமா.
வரேன் மச்சான்.
சௌக்கியங்களா?
ஆ இருக்குங்க.
அதுக்கு ஏன் இவ்வளோ சலிப்பு?
ஏன்னா அம்மாவுக்கு கால் வலி நிச்சே, இப்ப எப்படி இருக்கு?
ஆ பரவாயில்ல கண்ணு.
ஏடா எப்ப பார்த்தாலும் வரல சூப்பிட்டே இருப்பியா? இனிமேல் வரல சூப்பு சூடு வைக்கிறா இல்லையான்னு பாரு.
வெப்ப வெப்ப இனிமே எங்க வீட்டுக்கு வராத.
எங்க அத்தை வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாருடா?
ஏய் சித்ரா, அவங்கிட்ட காலையில எதுக்கு ஓரி ஆடிட்டு இருக்க?
ஆமா, உன் மகன் கிட்ட ஒரு இடம் தான் காலையிலே பல்லு விளக்கி பவுடர் அடிச்சு மினிக்கிட்டு வந்தனாக்கும். உங்க அனி சிம்பல் கொடுத்துட்டுச்சு திம்பிங்களாம்.
ஏங்கண்ணா வந்தோடனே போறீங்க?
நேரமாச்சு புஷ்பம், கரண்ட் போகிறதுக்குள்ள வயலுக்கு உரம் போட்டு தண்ணி கட்டணும்.
நம்ம ஜெமினி இல்ல?
அடையாங்கன்னு விவசாயம் பார்க்கறதெல்லாம் நம்மளோட முடிஞ்சு போச்சு. இந்த காலத்து பசங்க எங்கே வளைஞ்சு வேலை செய்கிறானுங்க, கழுதுக்கு படிப்பும் ஏறல. இவனை எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? வரேங்கண்ணு. வரேங்க மச்சான்.
சரிங்கண்ணா.
ஆ ஆ காலையிலே வந்துடுங்க கிளம்பிட்டு. நீங்கள்லாம் வரலன்னு எவன் அழுதான்? ஏய்
சொல்லுங்க
ஏன் துரை இது அங்கேருந்தே கேட்க மாட்டீங்களோ?
சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
எகத்தாளம் போய் இந்த ஆள் டப்பா எடுத்துட்டு வாடா.
நீ இருக்கேன்னு எங்க அம்மா சொல்லுது, நீ இல்லைன்னு எங்க அப்பன் சொல்றாரு. நீ இருக்கியா இல்லையான்னு எனக்கு தெரியல. அப்படி இருந்திருந்தா எங்க அப்பன்கிட்ட நான் இவ்வளோ கஷ்டப்படுறத பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அப்படி இருந்தும் பார்த்துக்கிட்டு இருக்கனா நீ இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு வேளை இருந்தீன்னா அந்த ஆள்கிட்ட எனக்கு பிரிச்சு ஒரு விடுதலை வாங்கிட்டா. அப்படி மட்டும் பண்ணிட்டா கேவலமா தொங்க விட்டுருக்கணும். தூக்கி கெத்தா அந்த ஸ்டாண்டு மேல உட்கார வச்சு அழகு பார்ப்பேன். என்ன புரியுதா? அப்பா இந்தாங்க.
வெங்காயம் என்ன அப்பான்னு கூப்பிடாதன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், மறுபடியும் ஏன்டா கூப்பிட்ற?
ஏங்க நீங்க பெத்த புள்ள, உங்களை அப்பான்னு கூப்பிடாம வேற எப்படி கூப்பிடுவா?
அவன் ஏன் என்ன அப்பான்னு கூப்பிட்றான்னு தெரியுமாடி உனக்கு?
ஏன்?
யோ பெருமாளே, விநாயகர் சிலை எங்கிருந்தியா திருடிட்டு வர?
ஏன் தம்பி, இந்த ஊர்லேயே உங்கள் அப்பா மட்டும்தான் எங்கள் தெருவுக்குள்ள வந்து எங்களையும் மனுஷனா மதிச்சு பேசுகிற ஒரே ஆள். அவர் பெத்த புள்ள நீங்கள். நீங்கள் போய் வயசு வித்தியாசம் பார்க்காம வாயா பையன்றீங்களே, இது தப்பல்லவா?
யோ அப்பா சாமிங்கிற ஒரு பேர் அப்பான்னு சுருக்கி அவரையா பேனு பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன். இதுல உனக்கு என்னய்யா மரியாதை?
அவன் ஏன் என்ன அப்பான்னு கூப்பிட்றான்னு இப்போ தெரியுதாடி உனக்கு? அது மட்டும் இல்லை, அவன் என்னென்ன அட்டாசம் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுமா?
போயா ரொம்ப. மிஸ், இந்த லவ் லெட்டர் நம்ம சயின்ஸ் வாத்தியார் உங்ககிட்ட கொடுத்துட சொன்னாரு மிஸ்.
எச்சப்ப சொல்லி உங்க பையனுக்கு டீசி கிடைக்க சொல்ற பாருங்க. லவ் லெட்டர் கொடுக்குற வயசா சார் எனக்கு? இன்னும் காது கொய் எங்குது சார்.
சார், உங்க பையன் என்ன அட்டகாசம் பண்றான்னு தெரியுமாங்க சார்?
சார், கிளாஸ்ல பாம்பு போடுறான் சார். மண்டையில பட்டா என்ன ஆகுதுங்க சார்?
அண்ணே, தோப்புக்குள்ளார பூந்து மாங்காயெல்லாம் திட்டு இருக்கானே.
இவனெல்லாம் எதுக்கும் ஆக மாட்டானப்பா.
டேய் தம்பி, டேய் வண்டி நிப்பாட்றா, ஏதோ ஆயிரம் போறா. டேய்
சாமி, பையன் டிராக்டர் எடுத்துட்டு போய் கலப்பைய உடைச்சிட்டான்ப்பா.
நீலவேணி, லவ் நீலவேணி.
மாப்பிள, இந்த குழந்தை பையன் நீல வேண்ட ரவு சுட்டே இருக்கான்ப்பா. அந்த புள்ள வீட்டுல வந்து அழுதுகிட்டே இருக்கு. கொஞ்சம் கண்டிச்சு வை மாப்பிள. இப்ப தெரியுதா உன் புள்ளையோட லட்சணம் என்னன்னு? இங்க பாரா, நான் அந்த பக்கம் போனோன்னு இந்த பக்கம் எங்கேயா ஊர் சுத்த போனேன்னு தெரிஞ்சது பாடவா ஒளிச்சு கட்டுருவான் அவனை நானு.
எங்கடா போற?
ஜெமினி மாமனை பார்க்க போறோமா?
டே மாப்ள, மாமங்க இது புடு புடுன்னு புல்லட்ல இந்த வழியா வந்துட போறாரா. நான் இருக்கேன்னு கூட பார்க்காம உன்னை கச கசன்னு திட்டுவாரு. அப்புறம் எனக்கு அசிங்கமா இருந்தா.
யோ, நீ இருக்கன்னு கூட பார்க்காம திட்டுறாரா? நீ இருக்கந்தாயா திட்டுறாரு. எங்க அப்பா என்ன திட்டுறது கிழக்க சூரியன் உதிக்கிற மாதிரி தினமும் நடக்கிறது. ஆனா உன் கூட இருக்கும்போது உன்னை திட்டதையும் சேர்த்து என்ன திட்டுறாரு பாரு, அத்தாயா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பேசாம அவர் பேச்சை கேட்டு அவர் இஷ்டத்துக்கு நடந்தீங்கன்னா வாங்குற அடியாவது மிச்சமாகும்ல.
அவர் இஷ்டத்துக்கு நான் இருந்தா என் இஷ்டத்துக்கு யார் மாமா இருக்கிறது?
வாஸ்தவம் தானே மாப்ள. கத்துக்க வேண்டிய வயசுல கத்துக்கிட்டா தானே வாழ்ற வயசுல மத்தவங்களுக்கு பாடமா இருக்க முடியும்.
உனக்கு மூக்கு கீழே மீச வந்தானே தோல் கீழே இறக்கணும் புத்தி சொல்ற பத்தியா?
எல்லாம் உன் மேல உள்ள அக்கறை தான்டா.
ஒரு கொப்பரையும் தேவையில்ல, நீங்க உங்க வேலையை பாருங்க, பொழுது தானா விடியும்.
உன்னை சொல்லி குத்தாலடா, என்ன சொல்லணும்? வயசு வித்தியாசம் பார்க்காம உன் கூட சேர்ந்து ஊரை சுத்திட்டு இருக்கான்ல.
ஆமா, இவர் ராக்கெட் கம்பெனியில சயின்டிஸ்டா வேலை பாக்குறாரு. என் கூட சேர்ந்து இவர் கௌரவம் குறைஞ்சு போச்சு. சும்மா இருமாமா, எங்க அக்கால கரெக்ட் பண்ணதுக்கு என்ன வழின்னு தெரியாம வேற வழியே இல்லாம என் கூட சுத்திட்டு இருக்கா. ஆனா உனா பூசணியா மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சுக்க. உன் வயசுக்கு உனக்கே சின்ன புள்ளத்தனமா தெரியலையா மாமா? சரி விடு, அக்கா வர மாதிரி தெரியுது, மூஞ்சுரு மாதிரி மூஞ்சி வச்சுக்காம நல்லா கள்ள கள்ளன்னு காதல் பண்ண ஜெமினி மாதிரி நெல்லு பார்க்கலாம்.
நானும் அதை ஃபீல் பண்ணடா மாப்ள. உங்க அக்கா எப்பெல்லாம் வராளோ அப்பெல்லாம் என் காதுல ஒரு மணிச்சத்தம் கேக்குதுடா. ஆமா, அவ வரான்னு உனக்கு அப்புறம் தோணுச்சு?
எனக்கும் அதே மணிச்சத்தம் தான் மாமா கேக்குது.
எனக்கு கேட்குற அதே மணிச்சத்தம் உனக்கும் கேக்குதுன்னா அதுக்கு என்னடா மாப்ள அர்த்தம்?
எங்க அக்கா எப்பவுமே சைக்கிள்ல பெல் அடிச்சுட்டே வருதுன்னு அர்த்தம். அது காதல் மணி யோசை இல்லை மாமா, எங்க அக்கா சைக்கிள் மணி யோசை. அங்க பாரு.
ரோசா ரோசா ரோசா. ரோசா பொண்ணா நான் காதலிச்சுதான் கைய பிடிப்பேன் அன்போட. ஏ ரோசா பொண்ணோட அன்பை மட்டும்தான் வேண்டி நிப்பேன் பண்போட. ஏ ரோசா முன்னால நான் கெட்டியாகி சுட்டியாகி வீர நட போட்டு வந்த மண் மேல. ஏ ரோசா இப்பால நான் வெட்டியாகி வீணாகிடோ படிச்சு மப்படிச்ச. ஆனா நீ துப்பி போன என் மேல.
காட்டுக்குள்ள ஒரு கள்ள சந்தில் மாட்டிக்கிட்டு தத்தளிக்கும் பள்ளி போல மாட்டிக்கிட்ட வானஞ்சுக்குள்ள நானும் இப்ப மீள ஒரு வழி இல்ல. நீ வீசி போன ஒரு ஒத்த பார்வை உறிஞ்சிட்டு போச்ச என் மொத்த உசுர. நீ தாண்டி சீருக்கி என் சுராருக்கும் கரும்பு சோக.
போட்டா நீ என்ன கமலஹாசனாட்டா நான் சொக்கி நிக்கத்தான். வாட்டா ஏறு மாட்ட கழுவி விட்டு போடா நீ மொக்க பையதான். தானா விழும் இந்த பழம் மட்டும் வீணா நீ என்ன வேணண்டா. தேனா பேசும் இந்த நக்கு உண்மையில பேனா நீ இப்ப போன ஷர்படா.
உன்னோடதான் நான் புள்ள குட்டி பெத்துக்கிட்டு நல்லபடி வாடகைப்ப நல்ல வழி நீ சொல்லி போடி கள்ளி நீ வில்லி போல தள்ளி நிக்க. உன்னோட நினப்புல நான் வச்சந்தாடி சோவுந்தன் நீதயத்த நீ எனக்கு தாடி. டைட்டானிக் ஜாக்க போல செத்து போய் ஒன்ன நானும் வாழ வைப்ப நம்பி வாடி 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 வாடி.
பெருமாள், ஏன் வெளியே நின்றுருக்கீங்க?
வணக்கங்க ஐயா. ஒன்றும் இல்லைங்கய்யா, எங்கள் பசங்களையும் இந்த இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலாம்னு அட்மிஷன் போட்டோமுங்க.
ஆ ஆ
அது நம்ம தர்மகர்த்தையா பிடிக்கல போலிருக்குங்க. உள்ள பிரச்சனை பண்ணிட்டு இருக்காருங்க.
ஏன் உங்கள் பசங்க இங்கே படிக்கிறதுல வேலை பண்ணுங்க என்ன பிரச்சனையா?
அதனை அர்த்தம் இல்லாம பேசிட்டு இருக்கிறீங்க. எங்க பசங்களோட சரிக்கு சமமா ஒன்னா உட்காந்து படிச்சிருவானுங்களா? அவனுங்க தான் விவரம் இல்லாம சீட்டு கேட்டாங்கன்னா நீங்களும் கொடுத்துருவீங்களா?
பல்லு விளக்காத பையெல்லாம் பள்ளிக்கூடம் போயிட்டா அப்புறம் ஊர்ல இருக்கிற மற்ற வேலையெல்லாம் யார் யா பார்க்கறது?
கேட்குற ஃபீஸ் கொடுக்கறதுக்கு பேரண்ட்ஸ் ரெடியாக இருக்காங்க. சீட் இல்லைன்னு சொல்கிறது எப்படி சார் நியாயமாக இருக்கும்?
சார், முடிவா சொல்றோம், எங்க பசங்க படிக்கிற இடத்துல அந்த தெரு பசங்களை படிக்க விட மாட்டோம். யோ, என்னையா சொல்றீங்க?
ஆமாங்க. அந்த பசங்களும் நம்ம பசங்களும் ஒன்றா உட்காந்து படிக்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க. அதான் காலங்காலமாக இருக்க. அப்புறம் என்ன,
யாரு காலத்துல இருந்து?
பெரியவங்க காலத்துல இருந்தாங்க.
எந்த பெரியவங்க? அந்த பெரியவங்களா இந்த பெரியவங்களா? எந்த பெரியவங்க?
அதெல்லாம் வெளியிலேருந்து வந்தாளுங்க. இது நம்ம ஆளுங்க சொன்னதுங்க.
நம்ம ஆளுங்க நீங்க சொல்ற ஆளுங்களே வெளியிலேருந்து வந்த ஆளுங்க தான்யா. வெளியிலேருந்து வந்த விஷயத்தெல்லாம் கொண்டு வந்து ஊருக்கு நடுவில் வச்சுட்டு உங்க விஷயத்தை கொண்டு போய் ஊருக்கு வெளியில வச்சவங்க தானே நீங்க. இப்போ எவனோ ஒருத்தன் சொன்ன பழக்கத்தை நம்ம பழக்கம்னு சொல்லிக்கிட்டு நம்ம கூடவே இருந்தவன் ஆகாதவன் சொல்லி உங்ககிட்ட இருந்து ஒதுக்கி வச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டை விட்டு வெளியில போனால் மட்டும்தான் ஏன் தமிழன் தமிழன்றீங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள இந்த ஆளுங்க அந்த ஆளுங்கன்னு பிரிஞ்சு தானே நிற்கிறீங்க. உன் கூடவே இருக்கிறவன் உன் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லுதே ஒரு வழக்கம். அந்த வழக்கத்தை எழுதுனவன் வீட்டுக்குள்ளே நீ போக முடியுமா? முடியாது. ஏன்னா அவனுக்கு நீ துச்சம். இதையும் அந்த வழக்கம் தான் சொல்லுது. என்ன குருக்கள்வாள், நம்ம கோயில் தர்மகர்த்தாவ கர்ப்ப கிரகத்துக்குள்ள விடுவேளா?
சொல்லுங்க. அது எப்படின்னா?
ஆ, கேட்டுச்சா? உன்னை பக்கத்தில் வரக்கூடாதுன்னு சொல்கிற சாமி பேச்சை கேட்டு உன் பக்கத்தில் இருக்கிற நம்ம ஆளுங்களை கிறங்கன்னு ஒதுக்கி வச்சிருக்க. காலம் மாறிட்டு இருக்கியா? இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான்யா பேருக்கு பின்னால் ஜாதியை சேர்த்துக்கிறது இல்லை. ஏன் தெரியுமா? இங்கே தான் பெரியார்னு ஒரு மனுஷன் பிறந்தான். இன்னைக்கு பஸ்ஸில் ட்ரெயினில் போகும்போது பக்கத்தில் உட்காந்துருக்கவன் எந்த ஜாதிக்காரன்னு கேட்டால் உட்காடுறீங்க. சினிமா தேட்டரில், ஹோட்டலில், ரேஷன் கடையில், இலவச கியூவில் எங்கேயுமே ஜாதி பார்க்காம முட்டி மோதிக்கிறீங்க. ஆனால் ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொல்லி கொடுக்குற பள்ளிக்கூடத்தில் மட்டும் ஏன் ஜாதி ஜாதின்னு அடம் பிடிக்கிறீங்க? போங்க, போய் பொழப்ப பாருங்க. என்ன வேலைப்பா? வெட்டியில் கரைப்பட்டிருக்கு, ஒன்று துவைச்சு போடு, இல்லைன்னா கழட்டி போடு. ஆ?
என்ன வேலைண்ணா பலமான யோசனை உட்காந்துருக்கிறீங்க?
யாரா நானு? இந்த ஊர் தர்மகர்த்தா. நல்லது கெட்டதுன்னா எங்கிட்ட வர்றீங்க, நாலு கிழமை பார்க்கணுன்னா எங்கிட்ட வர்றீங்க, திருவிழா நடத்தணும் தீச்சட்டி எடுக்கணும்னா எங்கிட்ட வர்றீங்க. அவன் யாரா?
யாருண்ணா சொல்கிறீங்க?
அதான் காரன் அப்பாசாமி. நீங்க எதெல்லாம் இருக்குன்னு நம்புறீங்களோ அதெல்லாம் இல்லைன்னு சொல்ற ஒருத்தன். பிரச்சனைன்னு வந்துட்டா அவன் பேச்சு கொடுக்குற மரியாதை எனக்கு கொடுக்கறது இல்ல. அப்படி எந்த விதத்துல அவன் என்னை விட வசந்துட்டான்?
என்னதான் இருந்தாலும் அந்த மனுஷன் சொல்கிறது நியாயமாக தானே இருக்கு.
டேய், கொழிஞ்சி பூங்கொடியை கூட்டு வந்திருப்பானா?
கூட்டு வந்திருப்பான்.
மாமா!
இந்த மூஞ்சிக்குள்ள ஒரு ஹீரோயினே ஜாஸ்தி, இதுல ரெண்டெல்லாம் ஓவர்ரா.
ஜெயந்தி, பூங்கொடி வந்திருக்காளா?
ஆமா, நான் இங்க ஒருத்தி குத்துக்கல்லாட்டம் நிக்கிறேன். என்னை விட்டு அவளை கேளு, அவளாம் வரல. மாமா கை கொடு.
பாத்து
இதெல்லாம் 10,000 படத்துல பார்த்துட்டேன்டா டே. மாமா மியூசிக் ஓவர், டேக் ஹேண்ட்.
பாத்து உட்காரு.
நீ புடிச்சு உட்காருவையா?
மாமா, நீ விரும்புறவளை கல்யாணம் பண்ணிக்கிறத விட உன்னை விரும்புறவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு சூப்பர் ஸ்டாரே சொல்லியிருக்காரு.
ஆ, காதல்னா ஒரு தடவை பூக்கிற பூன்னு இளைய தளபதி சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன பண்றது?
நீங்க ரெண்டு பேரும் அப்படியே தண்ணிக்குள்ள வந்து செத்து போயிருங்க நான் சொல்றேன். மொத அதை பண்ணுங்கடா.
உன்னை பார்த்ததும் வயித்துக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்குது மாமா. அதுக்கு என்ன மாமா அர்த்தம்?
வயித்தால போதுன்னு அர்த்தம்.
அப்ப பூங்கொடி என்ன பண்றது?
பூங்கொடி.
அட்கல்லி, உன்னெல்லாம் தண்ணியிலே தள்ளி சாவடிக்கணும்.
ஊசா முடியலடா சாமி.
வாங்கிக்கோ.
அப்பா கொழிஞ்சி என்னை காப்பாத்துற ராசா.
நல்லா விழுதியா?
அது அவசரத்துக்கு பிறந்தவனே, ஒரு அரை மணி நேரம் பொறுத்து வர மாட்டா?
ஏய் ஜெயந்தி, ஏய் ஜெயந்தி, ஏய் நில்லு புள்ள, எங்க போனா உன்னை விட மாட்டேன்.
யோ நானு யோ யோ மாமா, புள்ளைய பார்த்தனா கூட வந்தானே விட்டு போறான் பாரு.
ஜெயந்தி.
நீலாம் உருப்படவே மாட்டியா? யோ நீயா தூக்கி விடியா.
ஏ கொளஞ்சி வாடா.
இந்த சப்ப லவ்சீனை பக்கத்தில் வந்து பார்க்கணுமா?
வாமா, வாங்க மாப்பிள. பாபு போய் காபி தண்ணி போடு.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்கண்ணா, சந்தைக்கு போனோம், போற வழி தானே, அப்படியே கள்ள காசு கொடுத்துட்டு போலான்ட்டு வந்தங்கண்ணா.
வாங்க அத்தை.
ஏன் புள்ள நல்லா இருக்கியா?
ஆ.
அவனே இந்த ஸ்டேரிங் போட்டு இந்த ஆட்டம் ஆட்டிட்டு இருக்கிறான்.
உங்க தம்பி மாவன் யாருக்கு தான் அடங்குறான்? ஏங்க நீ காலேஜ் படிச்ச பிள்ளைய போய் சாணியில விடுறீங்க?
சாணி அல்றவ போடுற ட்ரெஸ்ஸை பாத்தீங்களா? இவ தான் சாணி அல்றவளாக்கும்.
பொழுதுனிக்கு இந்த ஆடு மாடு கோழியில பேசணும்ட்டு அதை கொஞ்சங்கிற பேர்ல கோழையா கொண்டு எடுக்கிறா. இந்த கெடா விருந்து கூட கெடா வெட்ட விடாம மூக்க சீந்திட்டு இருக்கிறா.
அதுவும் சரிதானுங்க மாமா, அதுவும் ஒரு உசுர் தானுங்க. அதை கொல்றது தப்பு இல்லைங்களா?
ஏண்டா குறும்பாட்ட போட்ட முழு ஆட்ட தும்பா, இது நீயா சொல்ற?
மா, நான் கரிசோறு சாப்பிடலன்னு சாமிகிட்ட சத்தியம் பண்ணிட்டேன். நான் சைவமாயிட்டேன். ஆ.
அதென்ன சனியமானியோ. வாரங்கண்ணா, வாடா போலாம்.
ஏங்க இன்னும் ஒரு வாய் சாப்பிட்டு போலாம்ல?
இல்லைங்கண்ணா, நம்ம ஜெமினி தலைக்கறி வேணும்னு அடம் பிடிக்கிறான். நேரத்தோட சந்தைக்கு போயிட்டு வந்து சமைக்கணும்ண்ணா.
டேய் நீ என் பக்கம் வா, வா, நீ வா, நீ வா, வா. நீங்க ரெண்டு பேரும் அந்த பக்கம் போங்கடா. டேய் ஆட்டத்துக்கு என்னையும் சேர்த்துக்குங்கடா.
உங்களெல்லாம் சேர்த்துக்க முடியாது, போடா.
ஒய் my friend ஆட்டத்துக்கு சேர்த்துக்க மாட்டீங்க?
பின்ன உங்க அப்பா வந்து ஆட்டத்தை பாதியிலே விட்டு போயிடுவா. உனக்கு போலாம் எவன் விளையாடுவான்?
I play yo, why you feel?
நாங்க உங்க தெரு பசங்களெல்லாம் விளையாடுறது இல்ல, நீ முதல்ல கிளம்பு.
டேய் அடி வாங்கி இருடா. ஏ பொய்க்கோழி, அவங்களோட விளையாண்டா நான் குறைஞ்சா போயிருவேன்.
டேய் பொய்க்கோழின்னு சொன்ன அவ்வளவுதான்.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
டேய்
டேய் பன்னீரே, இவங்களை நான் சேர்த்துக்கிறேன். டாஸ் போடவா? பூ பேட்டிங். என்ன பால பிடிக்க மாட்டியாடா?
அவன் அடிச்ச பந்தை என்ன பொறுக்க சொல்றியா? போடா.
ஏன்டா இப்படி இருக்க?
நண்பா, ஒரு பந்துக்கு 2 ரன்னு தாண்டா அடிக்கணும். நல்ல பந்தா போடுறா.
அப்போ இது நல்ல பந்து இல்லையா நண்பா?
போடுறா. டேய் ஓடுறா, அவன் பிடிக்க மாட்டான்டா. டேய் ஓடுறா. டேய் கொலஞ்சி, உங்க அப்பா வராருடா.
ஏண்டா பொய்க்கோழி, பொய் சொல்லியோடா, பொய் சொல்லியோடா, பொய் சொல்லியோ?
வன்முறையை கையில எடுக்க வேணானா? இவனுங்க விட மாட்டேங்கிறானுங்க. அட்ரா அவனை, விடாத அவனை, போடுறா, அட்ரா அவனை, விடாதடா, போடுறா, நம்மளே ஏமாத்துற, போடுறா அவனை, விடாதடா, அட்ரா அவனை, விடாதடா, போடுறா, அட்ரா அவனை, விடாதடா, போடுறா, அட்ரா அவனை, விடாதடா, போடுறா, அட்ரா, அட்ரா அவனை, விடாதடா, விடாதடா.
விட்றா, ஏய் வேண்டாம், ஏய் விட்றா, ஏய் விட்றா, ஏய் விட்றா, ஏய் விட்றா.
பொய்யோடா சொல்ற?
கொலஞ்சி
நிலவேணி,
நீலவேணிக்கோசரம் நண்பன் உன்னை விட்டு போனேன். உலக சமாதானத்துக்காக நான் உன்னை விட்டு போறேன். பொழைச்சு போ. ஊசா.
இர்ரா, என்ன அடிச்சிட்டல, எங்க அப்பா கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்றேன் பாரு.